புனிதர் கேத்ரின் ட்ரெக்சல். இவர் ஒரு மனித நேயமிக்க அமெரிக்க பெண் வாரிசு ஆவார். இவர் ஒரு அருள் சகோதரியும் கல்வியாளரும் நிறுவனரும் ஆவார். ஐக்கிய அமெரிக்க நாடுகளில் பிறந்து புனிதராக அருள்பொழிவு செய்யப்பட்ட ஒரே புனிதர் இவரே ஆவார். கேத்ரின் மேரி ட்ரெக்சல் என்ற இயற்பெயர் கொண்ட இவர் முதலீட்டு வங்கியாளரான பிரான்சிஸ் ஆண்டனி ட்ரெக்சல் என்பவரது மகளாவார். இவரது தாயாரின் பெயர் ஹன்னா ஆகும். கேத்ரின் இவர்களது இரண்டாவது மகளாவார். இவர் பிறந்து 5 வாரங்களில் இவர்களது தாயாரான ஹன்னா மரித்து போனார். கேத்ரினும் இவரது மூத்த சகோதரியும் 2 வருடங்கள் வரை இவர்களது மாமா வீட்டில் வளர்ந்தனர். பின்னர் இவர்களது தந்தை 1860ஆம் ஆண்டு எம்மா என்ற பெண்ணை மறுமணம் செய்து கொண்டார். தமது 2 மகள்களையும் வீட்டுக்கு அழைத்து வந்தார். அவர்களுக்கு 1863ஆம் ஆண்டு மூன்றாவதாக லூயிசா என்றொரு பெண் குழந்தையும் பிறந்தது. தனிப்பட்ட முறையில் வீட்டிலேயே கல்வி கற்ற 3 சிறுமிகளும் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தனர். அமெரிக்க நாடுகள் மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் குடும்பத்துடன் சுற்றுப்பயணங்கள் மேற்கொண்டனர். வாரத்தில் 3 நாட்கள் தமது வீட்டில் ஏழை எளிய மக்களுக்கு உணவு ஆடைகள் கொடுத்தனர். அதிக வசதிகள் கொண்ட உலக அளவிலான முதலீட்டு வங்கியாளர் ஒருவரின் மகளான குடும்ப பெண் ஒருவர் ஒரு காலம் தன்னைத்தானே வறுமை வாழ்க்கைக்கு இழுத்து கொள்ள மாட்டார். ஆனால் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு படுக்கையில் இருந்த தமது வளர்ப்பு தாயாருக்கு 3 வருட காலம் சிசுரசை செய்த கேத்ரின் தமது தந்தையின் குடும்ப சொத்துக்களாலும் மொத்தமிருந்த பணத்தாலோ மரணத்திலிருந்தும் வேதனையிலிருந்தும் பாதுகாப்பினை வாங்கிவிட முடியாது என்பதனை புரிந்து கொண்டார். இது இவரது வாழ்க்கையின் ஆழ்ந்த திருப்புமுனையாக அமைந்தது. இந்தியர்களின் அவல நிலை கண்டு அவர்கள் பால் பற்றுதல் கொண்டிருந்த கேத்ரின் ஹெலன் ஹண்ட் ஜாக்சன் என்பவர் எழுதிய புத்தகமான அவமதிப்பின் ஒரு நூற்றாண்டு, A Century of Dishonor என்னும் புத்தகத்தை படித்து அதிர்ச்சி அடைந்தார். ஒரு முறை ஐரோப்பிய சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்த போது திருத்தந்தை 13ஆம் லியோ அவர்களை சந்திக்கும் சந்தர்ப்பம் கிட்டியது.
இவர் திருத்தந்தையிடம் அதிக மறைப்பணியாளர்களை வயோமிங் நகருக்கு தமது நண்பரும் ஆயருமான ஜேம்ஸ் ஓகனரிடம் அனுப்பி வைக்குமாறு வேண்டினார். ஆனால் திருத்தந்தையோ, நீயே ஏன் ஒரு மறைப்பணியாளராக கூடாது என்று கேட்டார். திருத்தந்தை அவர்களின் இந்த பதிலால் அதிர்ச்சியடைந்த கேத்தரின் அதன் சாத்தியக்கூறுகளை பற்றி சிந்திக்க ஆரம்பித்தார். வீடு திரும்பிய கேத்தரின் ரெட் கிளவுட் என்று அழைக்கப்படும் சியோக்ஸ் இன மக்களின் தலைவரை டகோட்டஸ் சென்று சந்தித்தார். பின்னர் இந்திய இன மக்களுக்கான தமது முறையான உதவிகளை ஆரம்பித்தார். ரெட் கிளவுட் என்பது 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் வட அமெரிக்காவின் மாநிலங்களாகிய நார்த் டகோட்டா மற்றும் சவுத் டகோட்டா ஆகிய மாநிலங்களின் பிராந்தியங்கள் டகோட்டாஸ் என்று அழைக்கப்படுகின்றன. அங்கே வாழ்ந்த ஓக்லாலா சியோக்ஸ் இந்தியன்ஸ் இன மக்களின் தலைவர் ரெட் கிளவுட் என்று அழைக்கப்பட்டார். கேத்தரின் ட்ரெக்சல் விருப்பப்பட்டிருந்தால் இலகுவாக திருமணம் முடித்திருக்கலாம். ஆனால் இவர் ஆயர் ஜேம்ஸ் ஓகனருடன் மேற்கொண்ட விவாதங்களின் பின்னர் எஞ்சிய என் வாழ்நாட்களை இந்தியா மற்றும் கருப்பின மக்களுக்கு கொடுக்கும் கருணையை புனித சூசையப்பரின் திருவிழா என்னில் கொண்டு வந்தது. The Feast of Saint Joseph brought me the grace to give the remainder of my life to the Indians and the colored என்று 1889இல் எழுதினார். பத்திரிகைகள் தலையங்கங்களில் அலறின. 3.5 வருட தமது பயிற்சியின் பின்னர் அன்னை ட்ரெக்சலும் இவரது நற்கருணையின் அருள் சகோதரிகளின் Nun Sisters of the Blessed Sacrament முதல் குழுவினரும் இந்தியா மற்றும் கருப்பின மக்களுக்கான முதல் உறைவிட பள்ளியை சான்ஃபே என்னும் இடத்தில் தொடங்கினார். இவரது பணிகளின் அடித்தளங்கள் சங்கிலி தொடராக தொடங்கின. 1942இல் 13 அமெரிக்க மாநிலங்களில் கருப்பின மக்களின் குழந்தைகளுக்கான கத்தோலிக்க பள்ளிகளின் அமைப்புகள் தொடங்கப்பட்டிருந்தன. 40 பணிமயங்களும் 23 கிராமப்புற பள்ளிகளும் இருந்தன. பிரிவினையாளர்கள் கடுமையாக தொந்தரவு செய்தனர். பென்சில்வானியா நகரிலிருந்த ஒரு பள்ளியை எரிக்கவும் செய்தனர். அனைத்திற்கும் மேலாக இவர் 16 மாநிலங்களில் இந்தியர்களுக்காக 50 பணி மையங்களை தொடங்கினார். அன்னை கேப்ரினின் அன்னை ட்ரெக்சல் நிறுவியிருந்த கல்வி அமைப்புகளுக்கான ஒப்புதலை ரோமிலிருந்து பெறுவதற்கான வழிமுறைகளையும் அதில் உள்ள சிக்கல்களையும் ஆலோசனையாக எடுத்து கூறினார். நியூ ஒர்லீன்ஸ் மாநிலத்தில் இவர் கட்டி நிறுவிய சேவியர் பல்கலைக்கழகம் ஐக்கிய அமெரிக்க நாடுகளில் உள்ள கருப்பின மக்களுக்கான முதல் கத்தோலிக்க பல்கலைக்கழகம் என்பது அன்னை ட்ரெக்சலுக்கு சிகரமாக அமைந்தது.
77 வயதில் அன்னை மாரடைப்பினால் பாதிக்கப்பட்டார். ஓய்வெடுக்கும்படி வற்புறுத்தப்பட்டார். வெளிப்படையான இவரது வாழ்க்கை முடிவுக்கு வந்துவிட்டது. அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகளை சுற்றி வந்த சுறுசுறுப்பான மேல்தட்டு வர்க்க பெண்மணியின் மீதமிருந்த 20 வருட வாழ்க்கை ஒரு சிறு அறைக்குள் முடங்கி போனது. அமைதியான தீவிர ஜெபங்களில் மூழ்கி போனார். வெவ்வேறான ஜெபங்களில் உள்ள சிறு தாள்களும் சிறு குறிப்பு புத்தகங்களும் முடிவற்ற அபிலாஷைகளும் தியானங்களுமாகவே வாழ்க்கை ஓடியது. இவர் தனது 96வது வயதில் மரணமடைந்தார். நவம்பர் 20, 1988ஆம் ஆண்டு திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் இவருக்கு முக்தி பெற பட்டம் வழங்கினார். அக்டோபர் 1, 2000 ஆண்டு திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் இவருக்கு புனிதர் பட்டம் வழங்கினார். புனிதர் கேத்ரின் ட்ரெக்சல் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.